அதாவது முஸ்லீம் ப்ரோ ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் இதில் இருக்கிற திக்ருகளை செய்யலாமா? அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் ஆகியவை இதில் எண்ணிக்கை எண்ணுவதற்கு எளிதாக இருக்கிறது. அந்த அதாவது தஸ்பீ மணி எண்ணுவோம்ல, தஸ்பீ மணி வைக்கிறது வந்து மார்க்கத்தில் இல்லாது, அது மற்றவங்க வைக்கிற ஜெபமாலையை பார்த்து நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், காப்பி அடிச்சிருக்கிறோம். அது மார்க்கத்தில் இல்லாத ஒரு விஷயம். விரலை கொண்டு தான் ரசூலுல்லாஹ் எண்ணி இருக்கிறாங்க, விரல்கள் மூலமாகத்தான் எண்ணி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும் பொழுது அதை அவரும் சொல்கிறார், தஸ்பீ மணி உபயோகிக்கக்கூடாதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் இந்த அப்ளிகேஷனில் வந்து இதை போட்டிருப்பாங்க போல இருக்குது, இந்த கவுண்டிங் மாதிரி அமைக்க அமைக்க நம்பர் கூட்டி காட்டும் போல இருக்குது. அந்த நான் என்ன மாதிரி ப்ரோக்ராம்னு எனக்கு தெரியலை. அந்த ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் மூலமாக எண்ணுவது எளிதாக இருக்கிறது. அதை கொண்டு நம்ம வந்து நாங்கள் வந்து அந்த தஸ்பீக்கு பயன்படுத்திக்கிறலாமா? தஸ்பீ என்றதுக்கு பதிலாக இப்போ என்ன செஞ்சாங்க, தஸ்பீ மணிக்கு பதிலாக இந்த இன்னொரு கவுண்டிங் மிஷின் இருக்கும்ல, டக்கு டக்கு நமக்கு நான் ஒன்று ஒன்றா மாறும்ல, அதை கொஞ்ச நாள் பயன்படுத்திருந்தாங்க நிறைய பேர். இப்போ என்ன செய்யுதுன்னா ஆண்ட்ராய்டில் போட்டான் போல இருக்குது. அதை அமைக்க அமைக்க என்ன செய்யறது, ஒரு சுபானல்லா ஒரு அமுக்கு, சுபானல்லா அமுக்குது, அப்படி செஞ்சுட்டு இருப்பாங்க போல இருக்குது. இது எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது, செய்யலாமான்னு கேட்குறாங்க. ஒரு அடிப்படையை நம்ம விளங்கிக் கொள்ளணும். அதாவது தஸ்பீக் இருக்குல்ல, அல்லாவை புகழ்ற தஸ்பீக், திக்ரு, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் எண்ணுகிற அளவுக்கு எந்த ஒரு திக்ரு மார்க்கத்தை உங்களுக்கு சொல்லித்தரப்பே இல்லை. சொல்லித்தந்த நம்பர் போட்டு சொல்லித்தந்ததெல்லாம் 100க்குள்ளதான். உங்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 10 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லியிருப்பாங்க, 33 தடவை சுப்ஹானல்லாஹ்னு சொல்லுவாங்க, 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுவாங்க, 34 தடவை அல்லாஹ் அக்பர் சொல்லுவாங்க. இப்படியாக நம்பரில் தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து நமக்கு திக்ர்களை சொல்லி தந்திருக்கிறாங்க. இந்த எண்ணி திக்ர் செய்வதாக இருந்தால் இது இவ்வளவுதான். என்ன எவ்வளோ வரல, 1000 தடவை 2000 தடவை சொல்லு என்றெல்லாம் சரியான ஹதீஸ்கள் எதுவும் கிடையாது. அப்போ மார்க்கத்தை நமக்கு சொல்லி தந்த அளவு எவ்வளவு, 100க்கு உள்ளதான். இப்போ 33 எண்ணுவதற்கு தான் கை போதுமே. 33 தான் வைக்கும் பொழுது அந்த மிஷினில் போய் எண்ணுறீங்கன்னா பெரிய லட்சம்லாம் எண்ணுவதற்கு கை பத்தாது. அது நீங்கள் சொல்கிறது சரிதான். 10,000 தஸ்பீ செய்கிறதா இருந்தால் கையிலேருந்து 10,000 எண்ண முடியுமா? ஞாபகம் வச்சுக்கிற முடியாது. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த நம்பரில் நம்ம தஸ்பீ செய்வதாக இருந்தால் அதுக்கு வந்து நம்ம விரலே போதும். எப்படி விரல் போதும்? சும்மா இந்த ஒவ்வொன்றுலையும் 3 இருக்குது, ஒரு விரல்லையும் ஒவ்வொரு விரல்லையும் 3 இருக்கிறது. அப்போ சுபானல்லா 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 இப்படி வச்சுக்கிட்டு போனீங்கன்னு வைங்களேன், மொத்தத்தில் 15,000. ஒரு விரலுக்கு 15, ரெண்டாவது ரவுண்டு விட்டீங்கன்னா 30, அப்புறம் ஒரு 3, இப்படி எண்ணிட்டு போயிடலாம். அப்போ 33ங்கிறது எண்ணுவதற்கு தஸ்பீ மணி வேண்டுமா?
அல்லது வந்து இந்த மாதிரி கவுண்டிங் மிஷின் வேணுமா? அல்லது இந்த மாதிரி அப்ளிகேஷன் ஏதாவது வேணுமா? இவ்வளோதான் நம்பரு, சின்ன நம்பர் தானே. 10 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்ல சொல்கிறாங்க. 10 என்றது ரெண்டு ரெண்டு ரவுண்டு போனால் 10 முடிஞ்சு வச்சுக்காத. விரல வந்து 2 தடவை மடக்குனீங்கன்னா 1 2 3 4 10ன்னு முடிஞ்சு வச்சுக்காத. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த திக்ர்களை பொறுத்த வரைக்கும் அது 100க்குள்ளதான் இருக்கிறதே தவிர அதை விட தாண்டிய பெரிய லார்ஜ் நம்பர் எல்லாம் செய்யுங்க என்று யார் லட்சம் தடவை தஸ்பீ செய்கிறாரோ, யார் 10,000 தடவை தஸ்பீ செய்கிறாரோ, அப்படியெல்லாம் நம்ம மார்க்கத்தில் சொல்லப்பட்டு இருந்தா ஏங்க 10,000 கொண்டு எப்படிங்க விரல என்று நீங்கள் கேட்கலாம். 10,000 வந்து விரல கண்டிப்பாக என்ன முடியாது. 1 லட்சத்தை விரல என்றா இருந்தால் குழம்பி நம்மளை குழம்பி போயிடுவோம். அந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டு போயிடும். அதனால தஸ்பீக் அவசியம் இருக்கான்னு கேட்டால் அவசியம் கிடையாது. அதே நேரத்தில் வந்து இதுக்கு மேலே செய்யக்கூடாதா என்று கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதை எண்ணிக்கிட்டு செய்றிய 33 என்றம்னு கேட்டால் 33 செய்யின்னு சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம 33 தடவை சொன்னோமா? அந்த சுண்ணத்துக்காக தான் எண்ணிக்கிட்டு இருக்கிறோம். 10 தடவை லாயிலா இல்லா சொல்ல சொல்கிறாங்களா? லாயிலா இல்லா லாயிலா 10 அது முடிஞ்சு. அது என்ன வேண்டி ஏன்னு கேட்டால் 10 தடவை நீ சொல்லணும் என்று நமக்கு ஒரு ஆர்டர் இருக்கிறது, ஒரு வழிகாட்டுதல் இருக்கிறது. அப்போ அந்த 10 தடவை சொல்லும் பொழுது எண்ணித்தான் சொல்லணும். 10 9 ஆக்கிட்டோம்னா நமக்கு சொல்லி தந்த ஒன்றை குறைச்சிட்டு ஆகி போயிடும். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத்தந்த நம்பர் சொல்லி இருந்தார்களே ஆனால் அப்போ நம்ம எண்ணி செய்யணும். நம்பர் சொல்லாமல் இருந்த விஷயங்களுக்கு வந்து நீங்கள் 10,000 சுப்ஹானல்லாஹ் சொல்லலாமான்னா சொல்லலாம். அதையே போட்டு என்று அவன் எண்ணிட்டு போகிறான், உங்களுக்கு என்னது இப்படி சும்மா சொல்லிட்டு இருக்கீங்க? நீங்கள் அதுக்கு மேலே சுப்ஹானல்லாஹ் சொல்றதா இருந்தால் அந்த ப்ரோ மிஷினும் வேணாம், தஸ்மி மணியும் வேணாம், கவுண்டிங் மிஷினும் வேணாம். நீங்கள் வாட்டு சுப்ஹானல்லாஹ் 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 சொல்லிட்டு தூங்கிட்டு போங்க. எத்தனை வந்தால் என்ன? உங்களுக்கு அவனில் கணக்கு உங்களுக்கு என்னங்கிறேன். நீங்கள் அல்லாஹ்வை துதிக்கிறீங்க, அதை எண்ணிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு கிடையாது. நீங்கள் சுப்ஹானல்லாஹ்வுடைய மீனிங்கிலே கவனம் செலுத்துங்க. அல்லாஹ் தூய்மையானவன், அந்த கருத்தை உள்வாங்கி கொண்டு சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்னா உங்களுக்கு எவ்வளோ ஏழுமோ, எவ்வளோ டைம் ஏழுமோ அது வரைக்கும் செய்யுங்க. அது 10,000 இருந்தாலும் 9,999 இருந்தாலும் அவன் பார்த்து கூலி தர போகிறான், அவன் எண்ணிக்கிறவான். இதை வந்து நம்மளும் எண்ணணும். அதை 100க்கு உள்ள விஷயத்தை வந்து நாமளும் எண்ணிக்கொள்ள வேண்டும். எண்ண வேண்டும் என்று கட்டளை இருக்கிற காரணத்தினால, இத்தனை நம்பர் இத்தனை நம்பர் இத்தனை நம்பர் சொல்லணும்னு இருக்கிற காரணத்தினால அதுக்கு மேலே உள்ளதையெல்லாம் எண்ணிக்கிட்டு இருக்கணுமான்னா என்ன தரணும்? நஃபிலான விஷயங்கள் எல்லாம் போட்டு எண்ணி இருக்கக்கூடாது. இப்போ ஜக்காத்து இருக்குது. ஜக்காத்தை பொறுத்த வரைக்கும் 2.5% கரெக்டாக கணக்கு பார்த்து துல்லியமாக கொடுத்துட வேண்டியதுதான். அதுக்கு மேலே தர்மம் அது என்ன செய்யணுமா? அதுக்கு மேலே உள்ளது கொடுங்க, இருக்கிற கொடுங்க, வச்சுக்கிட்டு கொடுங்க, எவ்வளோ நாள் கொடுத்துட்டு போகலாம். அதை போய் என்ன தேவை, எவ்வளோ கொடுத்தோமோ கூலி கூலி எல்லாம் தருவான். அப்போ அந்த மாதிரி கட்டாயமான ஒரு விஷயத்தை தான் நம்ம எண்ணிக்கிட்டு இருக்கணும். இதில் வந்து அந்த அப்ளிகேஷன் அவசியமற்றது. அந்த அப்ளிகேஷன் என்ன ஆகும்னு கேட்டால் உங்களுக்கு அதில் தான் கவனம் போகுமே தவிர அந்த தஸ்பியுடைய அர்த்த தஸ்பி மணியில் உள்ள எல்லா விஷயமும் அதில் வரும். தஸ்பி மணியில் என்ன செய்வாங்க, சில ஆள் கையில் வச்சுட்டு இருப்பாங்க.
தஸ்பீ வச்சுக்கிட்டு மளிகை கடையில் உட்காந்துருப்பார், இப்படி கையை உருட்டிகிட்டே இருப்பார். மிளகா எவ்வளோன்னு கேட்பான், 120 ரூபா. அதுக்கு 2 தஸ்பீ உருட்டுறோம். மிளகா 120 ரூபான்னு சொல்கிறதுக்கு 2 உருட்டு. ஏன்? அது ஒரு நோய் மாதிரி. தஸ்பீ உருட்டுறதான் மேட்டுறதை தவிர தஸ்பீ சொல்கிறது மேட்ரு கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும் பாரு, இவர் தஸ்பீல சொல்கிறாரு, அது பதில் சொல்ல மாட்டார். அஸ்ஸலாமு அலைக்கும்னா வலைக்கும் சலாம் சொல்லணும்ல, தஸ்பீ செய்கிறாங்களாம். தஸ்பீ மணி உருட்டிக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்வாங்க, சில ஆள் கையில் வச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது போக நாங்கள் ஒரு இறைவனை ஜெபிக்கிற ஆளுக்குன்னு காட்டுறதுக்காக வேண்டி அதெல்லாம் செய்கிறாங்க. அந்த மாதிரியாகத்தான் இந்த ஓவர் நம்பர்களை போட்டு எண்ணிக்கிட்டு இருப்பது வந்து உங்களை உண்டாக்கும். அதனால தஸ்பீ இந்த எந்த ப்ரோக்ராமும் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் எண்ணி தான் செய்யணும்னு சட்டம் இருந்தால் நீங்கள் தேவை. ஒரு 10,000 தடவை சொல்லு, 1,00,000 தடவை சொல்லு என்று மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருந்தால் அந்த 1,00,000 நீங்கள் எண்ணுகிற அவசியம் உங்களுக்கு ஏற்படும். அப்போ நம்ம என்ன செஞ்சாகணும், அதை வந்து எண்ணி தான் ஆகணும். இப்போ அந்த அவசியம் இல்லை. அதனால் வந்து அந்த முஸ்லீம் ப்ரோ ஆண்ட்ராய்டு அப்ளிகேஷன் இருக்குல்ல, அதில் போய் என்னென்னங்கிற அவசியம் கிடையாது. நீங்கள் சும்மா சொல்லிக்கிட்டே இருங்க. எவ்வளோ டைம் தான் கணக்கு, நேரம் தான் நம்ம முக்கியம். ஒரு இவ்வளோ நேரம் ஆகுது, வேறு வேலை வந்துருச்சா அதை நிறுத்திக்கிறங்க, மறுபடியும் டைம் கிடையாது, மறுபடியும் சொல்லுங்கள், மறுபடியும் முடிஞ்சால் போய்கிட்டே இருங்க. வேறு வேறு வேலைகளுக்கு போய்கிட்டு சுன்னத்தான நபிலான காரியங்கள்லாம் அப்படி தான் செய்யணும். நம்ம கடமைகளை எல்லாம் நிறைவேற்றினதுக்கு பிறகு உபரியாக இருக்கிற ஒரு இதை வச்சு தான் செல்ல வேண்டும் என்று வழங்கிக்கணும்.